நம்ம dd எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருந்தது பார்த்துருக்கீங்க. ஆனா டிடிக்கு ஏகப்பட்ட முகங்கள் இருக்குங்க. அதுல ஒரு முகம் வந்துட்டு அவங்களுடைய கிசுகிசுக்கெல்லாம் பார்த்து அலற முகம். ஆனா இதே மீறி டிடிக்கு எந்தெந்த இடத்துல எங்கெல்லாம் அவமானம் நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அதாவது dd வந்துட்டு சமீபத்துல தாஜ்மஹாலை பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. அப்படி தாஜ்மஹாலை பார்க்க போன அவங்க கிட்ட வந்துட்டு அதாவது வெயில் அதிகமா சுத்தி இருப்பாங்க போல் இருக்கு. ஏற்கனவே ஒயிட்டா இருக்க நம்ம dd மேல வெயில் அதிகமா பார்த்து அந்த அவங்களோட நேரம் வந்துட்டு கொஞ்சம் செவந்து போயிடுச்சு. டிடியை ஃபாரினர் நினச்சிக்கிட்டு அந்த தாஜ்மஹாலோட வாட்ச்மேன் தாஜ்மஹாலுக்குள்ளேயே விடலையாம். அது மட்டும் இல்லை, ஃபாரினருக்கான டிக்கெட் அதாவது 2500 ரூபாய் வந்துட்டு எடுத்துட்டு வந்தாதான் உங்களை உள்ளவே விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. dd வந்துட்டு நான் தமிழச்சி, நான் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன்னு சொல்ல, ஆனால் அவனுக்கோ வந்துட்டு எனக்கு ஹிந்தி தான் தெரியும், tamil தெரியாதுன்னு சொல்லியிருக்கான். உங்களுக்கு வந்துட்டு ஹிந்தி தெரியாது, அதனால நீங்கள் வந்துட்டு இந்தியனா இருக்க முடியாதுன்னு அந்த வாட்ச்மேன் சொல்ல, dd வந்துட்டு உனக்கு எப்படி tamil தெரியாதோ அதே மாதிரி தான் எனக்கு ஹிந்தி தெரியாது, நானும் தமிழ் வச்சு தான் என்னை உள்ள விடுங்கன்னு சொல்லி பெரிய ஆர்ப்பாட்டமே நடந்துருச்சான். நீண்ட வாக்குவாதங்களுக்கு பிறகு அந்த வாட்ச்மேன் டிடியை உள்ள அமைச்சிருக்காங்க. ஆனா ஒரு தமிழச்சிக்கே தாஜ்மஹாலை பார்க்க முடியாத நிலைமை வந்ததை நினைச்சு dd பயங்கரமா வருத்தப்பட்டாங்களாம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் மேலும் tamil தான் முதன்மை மொழியாக வந்துட்டு இருக்கும் ஒரு நாட்டிலையும் இந்தியா மட்டும் இல்லைங்க, உலக அரங்கிலே வந்துட்டு tamil முதலிடத்துல இருக்கும் பொழுது நம்மளுடைய இந்தியாக்குள்ளேயே தமிழனுக்கு மரியாதை இல்லை அப்படின்றத நினைச்சு நம்மளுடைய dd பயங்கரமா கண்ணீர் வடிச்சிருக்காங்களாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.